ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Bm View's இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுக்கப்பட்ட ஒரு minivlog. வழக்கம் போல் டியூட்டிக்கு கிளம்பி போயாச்சு. ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு என்ன வந்துச்சுனாக்கா இட்லி தான் வந்துச்சு. அது கூடவே சட்னியும் சாம்பாரும் வந்துச்சு. சிறப்பாக சாப்பிட்டுட்டு டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வழக்கம் போல் எந்த ஒரு பிஸியும் இல்லை, நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் என்ன, லஞ்ச் பிரேக் வந்துருச்சு. ரூமுக்கு வந்து இன்றைக்கி எங்களுக்கு என்ன சாப்பாடு வந்துச்சுனாக்கா ரைஸு, அது கூடவே ரெண்டு பொரியல், பப்புடு, பொரிச்ச மீன், வழக்கம் போல் ரசம், சாம்பார், மீன் கறி வந்துச்சு. அதெல்லாம் வச்சு சிறப்பாக லஞ்சையும் முடிச்சாச்சு. அப்புறம் என்ன, டியூட்டிக்கு போயிட்டு ஈவினிங் போல் வந்து இன்றைக்கி நான் என்ன வச்சுக்கிட்டேன்னாக்கா கேரட்டு பீன்ஸு போட்டு ஒரு குருமா மாதிரி வச்சு அது கூட சப்பாத்தி இருந்துச்சு, அதையும் வச்சு சிறப்பாக டின்னரையும் முடிச்சாச்சு. ஸோ என்னோட டே டெய்லி இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.